நான்கு தொகுதி இடைத்தேர்தல் களம் இறங்கும் அமைச்சர்கள். அதிமுக இந்த முறை ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை மேற்கொண்டிருந்தது. தமிழகம் முழுவதும் இருக்கிற அதிமுக ஒன்றிய செயலாளர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் முதல்ல கொடுக்கப்பட்டுச்சு. கிளை செயலாளர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அளிக்கப்பட்டுச்சு. தினமும் வாக்கு கேட்டு செல்லும் மக்களுக்கு தினசரி படி அளப்பதற்கு இந்த தொகை அளிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. இந்த தொகை ஓரளவு செலவு செய்யப்பட்டது. அதனால தான் எடப்பாடி உட்பட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கு பெற்ற கூட்டங்களில் ஓரளவு கூட்டமும் கூடுச்சு. கடைசி கட்டமாக பாராளுமன்ற தொகுதிகளில் வாக்காளர்களுக்கு 500 ரூபாய், சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்கும் தொகுதிகளில் வாக்குக்கு 4000 ரூபாய் வரை வழங்கப்பட்டிருக்கு. வாக்குப்பதிவுக்கு முந்தைய தினம் வரை வழங்கப்பட்ட இந்த பணத்தை விநியோகிக்கும் பொறுப்பு அமைச்சர்களுக்கு தரப்பட்டதாம். தஞ்சாவூர் மண்டலத்தில் பண விநியோக பொறுப்பை முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் நெருங்கிய உறவினரான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியான தவமணி என்பவர் நிர்வகிச்சார். வாக்காளர் பட்டியல் படி கட்சி நிர்வாகிகள் 2 பேர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தாங்களாம். அவங்க கொடுத்த பணம் ஒழுங்கா போய் சேர்ந்ததாங்கிறத 3 பேர் போய் சோதனை செய்வாங்க. அதில் ஒருவர் போலீஸ்காரர். அந்த போலீஸ்காரர் சென்னையில் உள்ள சிபிசிஐடியின் சைபர் செல்லுக்கு தகவல் தெரிவிப்பார். அந்த தகவல் சிபிசிஐடி டிஜிபியான ஜாஃபர் சேட்டுக்கு போகும். ஜாஃபர் சேட் இந்த விவரங்களை முதல்வர் எடப்பாடியிடம் சொல்லுவாராம். பண விநியோகத்தில் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பொறுப்பேற்றுக்கிட்டு டிஜிபி டி.கே. ராஜேந்திரன் சரியா அந்த வேலையை செய்யலையாம். உள்துறை தலைவரான சத்தியமூர்த்தியையும் எடப்பாடி நம்பலை. எதிர்கட்சியான திமுகவின் யூகங்களை நன்கு தெரிஞ்ச ஜாஃபர் சேட்டை எடப்பாடி நம்பினாரு. ஜாஃபர் சேட்டு தான் தொகுதிக்கேற்ப வாக்காளர்களுக்கான தொகையை முடிவு செஞ்சாருங்கிறாங்க அதிமுகவினரும் காவல்துறையை சேர்ந்தவங்களும். இந்த தேர்தல் முடிஞ்சதும் எடப்பாடியின் அரசியல் ஆரம்பமாகுன்னு வெளிப்படையாகவே சவால் விட்டதற்கு இந்த பண விநியோகமே தெம்பு தந்தது. அதை புரிஞ்சுக்கிட்ட திமுகவினர் வாக்காளர்களுக்கு 300 ரூபாய்னு பண விநியோகம் செஞ்சாங்க. தினகரனின் AMMK 250 ரூபாய் கொடுத்தாங்கன்னு அதிமுகவினரே சொல்றாங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய்களை வாரி இறைச்ச பிறகும் எடப்பாடிக்கு தேர்தல் தொடர்பான நல்ல ரிப்போர்ட் போலீசார் தரலையாம். அதிமுகவின் பண விநியோகம் வழக்கமாக இலக்கி போடும் பெண் வாக்காளர்களை இந்த முறை கவரலைன்னு சொல்றாங்க. ஆண்டிப்பட்டி தொகுதியில் வாக்காளர்களுக்கு பண விநியோகம் செய்யறாங்கன்னு அமமுகவினர் மீது நடத்திய போலீசின் துப்பாக்கிச்சூடு எதிர்பார்ப்புடன் உள்ள மக்களிடம் எதிர்விளைவுகளை தான் ஏற்படுத்திச்சுங்கிற தகவல் எடப்பாடிக்கு போயிருக்கு. ஆண்டிப்பட்டி தொகுதியில் இழுத்து பிடிச்சி அதிமுக முன்னேறுகிறதுன்னு ஏற்கனவே மாநில உளவுத்துறை போலீசார் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இந்த திடீர் சூழல் எடப்பாடியை பதற வச்சிருக்கான். ஆண்டிப்பட்டியை போலவே மிக கடுமையான போட்டியில பெரியகுளம் இடைத்தேர்தலையும் அதிமுகவுக்கு சாதகம் என போலீசார் கணிச்சிருக்காங்க. இது தவிர சாத்தூர், நிலக்கோட்டை, குடியாத்தம், ஒசூர், அரூர்னு மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகளை பற்றியும் சாதகமான ரிப்போர்ட் முதல்வர் கைக்கு போயிருக்கு. அதிமுகவின் தலைவர்களான OPS, KP Munusamy, அமைச்சர் வீரமணி ஆகியோரும் முதல்வரிடம் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க. எடப்பாடியும் ஜே ஸ்டைலில் தனியாக ஒரு ஏஜென்சியை வச்சு கருத்து கணிப்பு எடுத்திருக்காரு. அது எப்படி இருக்குன்னு வாக்குப்பதிவு அன்னைக்கு சேலத்தில் விசாரித்தபடியே இருந்திருக்காரு எடப்பாடியார்.
தினகரனின் AMMK அதிமுகவின் வாக்குகளை அதிகமாகவே பிரிக்கும் என்பதையும் எடப்பாடிக்கு நோட் போட்டுள்ளதான் உளவுத்துறை. அவர் குறிவச்ச இடைத்தேர்தல் தொகுதிகளில் சில சாதகமாகவும் சில வேறு மாதிரியாகவும் இருப்பதா ரிப்போர்ட் வந்திருக்கு. எடப்பாடியின் முழு கவனமும் அடுத்ததாக பிறகு தேர்தல் நடக்கும் அரவக்குறிச்சி, சூலூர், திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் நோக்கி திரும்பி இருக்கான். ஒட்டுமொத்த தமிழக அமைச்சர்களும் அந்த 4 தொகுதிகள் நோக்கி பயணிப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.